Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. இன்றைய தினத்திற்கானது ஐம்பத்தி இரண்டாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா. ஓகேவா? இந்தியாவில் எப்பவுமே எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவாவில். சரி, பானாஜி நகரில் நடைபெறும், கோவாவில் நடைபெறும். இதில் ஐம்பத்தி இரண்டாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா வந்து எப்போ நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபது முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கோவாவில் ஐம்பத்தி இரண்டாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா நடைபெற உள்ளது. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விருது கொடுப்பாங்க. ஒரு சிறந்த திரைப்படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், அந்த மாதிரி விருது கொடுப்பாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பறவையினத்தின் இது பயன்படுத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில். ஓகேவா? தங்க மயில், வெள்ளி மயில், அந்த மாதிரி இரண்டு விருதுகள் வந்து வழங்குவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. அதில் தங்க மயில் உள்ளிட்ட விருதுகளுக்கு கோதாவரி, மே வசந்தராவ் ஆகிய மராத்தி திரைப்படங்கள் உள்ளிட்ட பதினைந்து சர்வதேச திரைப்படங்கள் விருது போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளன. சரியா? பார்த்தீங்கன்னா இந்தியா மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினைந்து, அதாவது பார்த்தீங்கன்னா பதினைந்து சர்வதேச திரைப்படங்களும் இந்தியாவிலிருந்து இரண்டு மராத்திய திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி இரண்டாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவின் விருதிற்கு விருது பட்டியலிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சரியா? அந்த மராத்திய திரைப்படங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கோதாவரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மே வசந்த ராவ். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, முக்கியமானது. ஆளுநர் ஆளுநர்களின் ஐம்பத்தி ஓராவது மாநாடு. மாநில ஆளுநர்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தின் துணைநிலை ஆளுநர்கள் ஆகியோர் பங்கேற்ற ஐம்பத்தி ஓராவது மாநாடு புதுடெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகை. எங்க இருக்கு? புதுடெல்லி. சரி, அந்த மாளிகையின் பெயர் வந்து ராஷ்டிரபதி பவன் சொல்லுவாங்க. சரி, குடியரசுத் தலைவர் மாளிகையின் பெயர் வந்து ராஷ்டிரபதி பவன். அங்கதான் ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள், மாநில ஆளுநர்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தின் துணைநிலை ஆளுநர்களின் மாநாடு நடைபெற்றது. இதற்கு தலைமையேற்று அந்த மாநாட்டினை தொடங்கி வைத்தவர், நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஓகேவா? பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஆளுநர்கள் மாநாடு நடைபெறுவது இது நான்காவது முறை ஆகும். சரி, ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு. ஆனால் இந்த ஐம்பத்தி ஓருல நான்காவது முறையாக இப்போ யார் நடத்திட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து? குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். சரியா? குடிய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இந்தியாவின் பதினான்காவது குடியரசுத் தலைவர் ஆவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விருது, சிறந்த சுற்றுலா திட்டத்திற்கான விருது. பாருங்க, world trade sorry world travel mart. சரி, வேர்ல்ட் டிராவல் மார்ட் என்ற அமைப்பு வழங்கும் சிறந்த சுற்றுலா திட்டத்திற்கான விருது மத்திய பிரதேச சுற்றுலா வாரியத்தின் கிராம சுற்றுலா திட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. சரி, அப்போ வேர்ல்ட் டிராவல் மார்ட் அப்படிங்கிற அமைப்பு வழங்கிய உலகின் சிறந்த சுற்றுலா திட்டத்திற்கான அந்த விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சுற்றுலா வாரியத்தின் கிராமப்புற சுற்றுலா திட்டத்திற்கு. ஓகேவா? இதே கிராம சுற்றுலா பிரிவில் இதே கிராம சுற்றுலா பிரிவில் பிராந்திய அளவிலான ஸ்வர்ண புரஸ்கார் விருதும் மத்திய பிரதேச சுற்றுலாத்துறைக்கு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சரியா? தற்போது மத்திய பிரதேசத்தின் முதல்வராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌகான் ஆவார். சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்தின் முதல்வர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை, உத்தரப்பிரதேச மாநிலம் தொடர்பானது. பூஜையின் பெயர் வந்து சத்புதா. சரியா? சத் புஜா அல்லது சத் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மிகவும் பழமையான சத் பூஜை பண்டிகை கொண்டாடப்பட்டது. சத் பூஜை என்பது சூரியனிற்கு நீர் வழங்கி வணங்குவதாகும். சரி, அந்த கலாச்சாரம் பண்பாடுலேருந்து ஒரு சில கேள்விகள் வரும். இந்த அதை பார்த்தீங்கன்னா முக்கியமான சில ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி கேட்பாங்க. இது கேட்க வாய்ப்பு இருக்குது. சத் பூஜை எங்க? உத்தரப்பிரதேசத்தில். அதோட சிறப்பு சூரியனுக்கு நீர் வழங்கி வணங்குவதாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி இரண்டு புதிய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. பாருங்க, இந்திய ரிசர்வ் வங்கி இரு வாடிக்கையாளர்கள் சேவை திட்டம். சரியா, வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு புதிய திட்டங்களை இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநரின் பெயர் சக்தி காந்த தாஸ். அவர் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஐந்தாவது ஆளுநர் ஆவார். அது மட்டும் இல்ல, இந்திய ரிசர்வ் வங்கி வங்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது. அதே தவிர இந்திய ரிசர்வ் வங்கியில ஒரு ஆளுநரும் நான்கு துணைநிலை ஆளுநர்களும் இருப்பாங்க. ஓகேவா? சரி பாருங்க, இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆர்பிஐயின் இரண்டு புதிய திட்டங்களை நவம்பர் பனிரெண்டு அன்று பிரதமர் இந்திய பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அது என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திட்டங்கள் வந்து இவை ஆர்பிஐ சில்லறை நேரடி திட்டம் மற்றும் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஒருங்கிணைந்த குறை தீர்ப்பு திட்டம் ஆகியவை ஆகும். இந்த இரண்டும் தான் அதனுடைய அந்த இரண்டு திட்டங்கள். யார் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க? இந்திய பிரதமர் வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் திட்டம். சரியா? ஒன்று வந்து ஆர்பிஐ சில்லறை நேரடி திட்டம் மற்றும் ரிசர்வ் வங்கியின் ஒருங்கிணைந்த குறை தீர்ப்பு திட்டம். சரியா? ரெண்டு திட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் திட்டம் என்னன்னு சொல்லி பாருங்க. ஆர்பிஐ ஆர்பிஐ சில்லறை நேரடி திட்டம். சரி, அதனோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில்லறை முதலீட்டாளர்கள் அரசு பங்குகளுக்கான சந்தையை அணு அணுகுவதை மேம்படுத்துவதாகும். சரியா? சில்லறை முதலீட்டாளர்கள் பெரிய லெவலில் இல்லாமல் இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, சில்லறை முதலீட்டாளர்கள் வந்து அரசு பங்குகளுக்கான சந்தையை சந்தையை அணுகுவதை மேம்படுத்துவதாகும். மத்திய மாநில அரசுகள் வெளியிடும் பங்குகளில் நேரடியாக முதலீடு செய்வதற்காக இது புதிய வழியை வகுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அது மட்டும் இல்லை, இதன் மூலம் முதலீட்டாளர்கள் அரசு பங்குகளை வாங்குவதற்கான கணக்கினை ரிசர்வ் வங்கியுடன் எளிதாக தொடங்கி பராமரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? அதில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு சிறப்பு கட்டணம், சரி, இதற்கான கட்டணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து இரண்டாவது திட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிசர்வ் வங்கியின் ஒருங்கிணைந்த குறை தீர்ப்பு திட்டம். சரியா? திட்டம் ரிசர்வ் வங்கியால் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு ஒழுங்குமுறைப்படுத்தப்படும் நிறுவனங்களுக்கு எதிரான வாடிக்கையாளர்களின், சரியா பாருங்க, ஒழுங்குமுறைப்படுத்தப்படும் நிறுவனங்களுக்கு எதிரான வாடிக்கையாளர்களின் புகார்களுக்கு தீர்வு காணும் முறையினை இந்த திட்டம் மேலும் வலுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பாருங்க, இந்திய ரிசர்வ் வங்கியின் ஒருங்கிணைந்த குறை தீர்ப்பு திட்டம், இதுதான் ரெண்டாவது திட்டம். என்ன ஸ்பெஷல் பாருங்க, ரிசர்வ் வங்கியால் ஒழுங்குமுறைப்படுத்தப்படும் நிறுவனங்களுக்கு எதிரான வாடிக்கையாளர்களின் புகார்களுக்கு தீர்வு காணும் முறையை இந்த திட்டம் வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே இணையத்தில், ஒரே இமெயில் ஐடியில், ஒரே முகவரியில், ஒரே நாடு, ஒரே குறை தீர்ப்பு முறையை இந்த திட்டம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மறந்துடாதீங்க நண்பர்களே, இந்த திட்டம் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாவது உலக யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி. ஓகேவா? முதல் முறையாக வரும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உலக யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியை இந்தியா நடத்த உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியில் சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம். இது முதன்முறையாக கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. சரியா? அதே ஜூன் மாதத்தில் தான் முதன்முறையாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாதத்தில் இந்தியா உலக உல உலகளவில் முதன்முறையாக உலக யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியை இந்தியா நடத்த உள்ளது. மறந்துடாதே. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒரு விளையாட்டு செய்தி. கிராண்ட் கனேரியா செயிலிங். சரி, அந்த பாய்மர படகு போட்டி மாதிரி இருக்கும், அந்த கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள போகிறது. அதாவது கிராண்ட் கேனரியா செயிலிங். இந்தியாவின் நேத்ரா குமணன் சாம்பியன் பட்டத்தை வென்றார். பாருங்க, ஸ்பெயின் நாட்டில் ஐரோப்பிய ஓபன் போட்டியாக நடைபெற்ற கிராண்ட் கனேரியா செயிலிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் லேசர் ரேடியல் பிரிவில் லேசர் ரேடியல் பிரிவில் இந்தியாவின் நேத்ரா குமணன் தங்கப்பதக்கத்தினை வென்றார். சரி, அப்ப நேத்ரா குமணன் எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? செயிலிங். சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் நடைபெற்ற ஐரோப்பிய ஓபன் போட்டியாக நடைபெற்ற கிராண்ட் கனேரியா செயிலிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இவர் வந்து லேசர் ரேடியல் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார் நேத்ரா குமணன். அடுத்து பாருங்க, மூன்றாவது முறையாக அதிபராகிறார் ஷி ஜின்பிங். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் சீனாவின் அதிபராக இருக்கும் ஜி ஜின்பிங்கினை மூன்றாவது முறையாக அதிபராக பதவியில் தொடர வழிவகை செய்யும் தீர்மானத்திற்கு உயர் அதிகாரம் படைத்த மத்திய குழு ஒப்புதல் வழங்கியுள்ளது. சரி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து அவர் அதிபராக இருந்தார் ஜி ஜின்பிங். எந்த நாட்டில்? சீனா. ஓகேவா? அதற்கு பிறகு இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் மூன்றாவது முறையாக தற்போது அதிபராக தொடர்வதற்கு அந்த நாட்டின் அந்த ம கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மத்திய குழு வந்து ரீசெண்டாக ஒப்புதல் வழங்கியிருக்குது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, குமரியை சேர்ந்த தேவ சகாயத்திற்கு புனிதர் பட்டம். சரியா? கன்னியாகுமரி, குமரினா கன்னியாகுமரி. கன்னியாகுமரியை சேர்ந்த நட்டாளத்தை சேர்ந்த அருளாளர் மறைசாட்சி தேவ சகாயத்திற்கு வரும் ரெண்டு மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று வாட்டிக்கன் நகரில் புனிதர் பட்டம் வழங்கப்பட உள்ளது. சரியா? போப்பாண்டவர் வந்து புனிதர் பட்டத்தை வழங்க போறாங்க ரீசெண்டாக இந்தியாவை சேர்ந்த ஒரு நபருக்கு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவ சகாயம். அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். சரியா? இந்த தேவ சகாயம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையின் மறைசாட்சியாக இவர் போற்றப்படுகிறார். சரியா? ஓகே நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தது நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வின் தொகுப்பு. இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது கடைசி பகுதி, கடைசி செஷன், முக்கியமான செஷன், கேள்வி பகுதி மற்றும் அதற்குரிய பதில்கள். சரியா? நவம்பர் பத்து மற்றும் பதினொன்றில் கேட்கப்பட்ட முதலாவது கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்? சரியா? முனீஸ்வர் ராஜ். சரியா? முனீஸ்வர் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகளின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? அதற்குரிய பதில் நூத்தி பத்தொன்பது. சரியா? பத்ம விபூஷன், பூஷன், பத்மஸ்ரீ மூணு சேர்த்து நூத்தி பத்தொன்பது விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான விருது வழங்கப்பட்டது.
அடுத்து ஐஎன்எஸ் வேலா நீர்மூழ்கி கப்பல் எந்த நாட்டு உதவியுடன் கட்டமைக்கப்பட்டு வருகிறது? அதற்குரிய பதில் பிரான்ஸ். அடுத்து நான்காவது கேள்வி, கடற்படை கடற்படை இந்திய கடற்படையின் புதிய தலைமை தளபதியின் பெயர் என்ன? அதுதான் சரியா நான்காவது கேள்வி. அதற்குரிய பதில் அட்மிரல் யாரு? ஹரிகுமார். ஐந்தாவது பதில் ஐந்தாவது கேள்வி, இந்திய விமானப்படையின் புதிய தலைமை தளபதி யார்? சரி, அதற்குரிய பதில் விவேக் ராம் சௌத்ரி அல்லது we are Chowdhury. அடுத்து பீமா லோக்பால் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? அதற்குரிய பதில் நவம்பர் பதினொன்று. சரியா, காப்பீட்டுத்துறை தொடர்பான இந்த புகார்களை களைவதற்காக இந்த பீமா லோக்பால் தினம் நவம்பர் பதினொன்றாம் தேதியில் கடைபிடிக்கப்படுகிறது. சரியா, தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க, கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சரியா, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.